பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. உங்க சீட்டை, உங்க சிம்மாசனத்தை ஒரு பயலும் தூக்கிட்டு போக முடியாது. That's made for you.
என்ன மக்களே, சத்தம் கேட்டுச்சா? பிக் பாஸ் சீசன் நைனோட டைட்டில்-வின்னர் கானோ வினோத் விஜய் சேதுபதி சாரே சொல்லிட்டார். வினோத்னா நீ கவலைப்படாத, நீ சம்பாரிச்ச இந்த மக்கள் சொத்தை எந்த அப்பனாலையும் உன்னுடைய சீட்டை, நீ உருவாக்கின ஆடியன்ஸை, உன்னுடைய சிம்மாசனத்தை எவனாலையும் தூக்கிட்டு போக முடியாது. நீ தான் பிக் பாஸ் சீசன் நைனோட டைட்டில்-வின்னர். காத்திருனா உன்னோட வாகை சூட. மக்களை, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெளிவாக பதிவு பண்ணிக்கிறேன். வினோத் அண்ணா மணி பாக்ஸ் எடுத்துட்டாரு, மணி பாக்ஸ் எடுத்துட்டாரு ஒரு சில ரூமரை கிளப்பிட்டு இருக்கிற எல்லா லுச்சாக்களுக்கும் சொல்கிறேன், அப்படி ஒரு வேலையை அந்த மனுஷன் செய்ய மாட்டார். எனக்கு நம்பிக்கை இருக்குது, மணி பாக்ஸை கானோ வினோத் எடுக்க மாட்டார். ஏன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட டைட்டில்-வின்னர் கானோ வினோத். ஓகேவா? அடுத்த ஒரு வீடியோவில் பாருங்கள்.
கானா வினோத் அவர்களே, உங்களோட அற்புதமான திறமை இருக்குது. நீங்க உங்களை நட்புக்கு நல்ல மரியாதை கொடுக்குறீங்க.
கானா வினோத் அவர்களே, உங்ககிட்ட அற்புதமான திறமை இருக்குது, அதை தாண்டி நட்புக்கு மரியாதை கொடுக்குறீங்க. தவறு செஞ்சது நண்பனாக இருந்தாலும் தட்டி கேட்குறீங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பாருங்க.
பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. உங்க சீட்டை, உங்க சிம்மாசனத்தை ஒரு பயலும் தூக்கிட்டு போக முடியாது. That's made for you.
பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, உங்கள் சீட்டை, உங்கள் பேரை, உங்கள் சிம்மாசனத்தில் ஒரு பயனும் தூக்கிட்டு போக முடியாதுன்னு விஜய் சேதுபதி சார் சொல்கிறார். மக்களை, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கானோ வினோத் அப்படிங்கிற ஒரு மனுஷன் பிக் பாஸில் இவ்வளோ நாள் பண்ண ஜேர்னி எப்படி இருந்தது, டைட்டில் வின்னருக்கு இந்த மனுஷன் ஒர்த் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ ஒன் செகண்ட் லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.